ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தமிழ் அறிஞர்களும் அவர்களின் சிறப்பு பெயர்களை பற்றி பார்ப்போம். மொழிஞாயிறு தேவநேய பாவாணர், திருக்குறளார் we Munusamy, Peyar Karaikal அம்மையார், சிறுகதை தந்தை வாவேசு ஐயர், சிறுகதை மன்னன் புதுமைப்பித்தன், ஆளுடைய பிள்ளை திராவிட சிசு ஞானசம்பந்தர், ஆளுடைய அரசு மருள் நீக்கியார் அப்பர் திருநாவுக்கரசு, தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் வாணிதாசன், தொண்டர் சீர் பரவுவார் சேக்கிழார், கவிச்சக்கரவர்த்தி கம்பன், மேதினம் கண்டவர் சிங்காரவேலனார், தென்னாட்டு தாகூர் ஆக்கி வேங்கடரமணி, நவீன கம்பர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, தசவதானி செய்குத்தம்பியார், தமிழ்நாட்டின் மாப்பசான் புதுமைப்பித்தன், கவிக்கோ அப்துல் ரகுமான், தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள், சிறுகதை தந்தை வாவேசு ஐயர், சொல்லின் செல்வர் ரா பி சேதுப்பிள்ளை, தென்னாட்டு பெர்னாட்ஷா அறிஞர் அண்ணா, ரசிகமணி டிகேசி, இருபதாம் நூற்றாண்டின் ஔவையார் பண்டித அசலாம்பிகை, கரந்தை கவிஞர் வேங்கடாச்சலம் பிள்ளை, தமிழ் நாடகத் தந்தை பம்மல் சம்பந்த முதலியார், கிறித்தவ கம்பர் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை, கவிராட்சசர் ஒட்டக்கூத்தர், பன்மொழி புலவர் அப்பாத்துரையார், அந்தகக்கவி வீரராகவர், தெற்காசிய சாக்ரடீஸ் பெரியார், தமிழ் உரைநடையின் தந்தை வீரமாமுனிவர், தற்கால உரைநடையின் தந்தை ஆறுமுக நாவலர், தனித்தமிழ் இலக்கியத்தின் தந்தை மறைமலை அடிகள், உச்சிமேல் புலவர்கள் நச்சினார்க்கினியர், கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார், சொல்லின் செல்வன் அனுமன், மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், திரைக்கவி திலகம் மருதகாசி, உவமை கவிஞர் சுரதா, கவியரசர் கண்ணதாசன், தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷா மு. வரதராசனார். மேலும் பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு உடுமலை நாராயண கவியும் கவிப்பேரரசு வைரமுத்து. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.